Hello friends, welcome to PriyaRajan lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 டேஸாக என்னால் வீடியோ போட முடியல. ஏன்னா உங்க சென்னை போயிட்டதுனால வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஒரு 2 டேஸ் முன்னாடி நான் ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேன். அதை வந்து நான் எனக்கு ஏன்னா இந்த எடிட் பண்ணுறது இந்த ப்ராசஸ்லாம் எனக்கு தெரியாது. நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு இருக்கேன். இப்போதான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து என்ன வீடியோ இதில் பார்க்க போறீங்க அப்படின்னா, நான் இந்த வீடியோ வந்து 2 டேஸ் முன்னாடியே நான் வந்து ஷூட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வந்து அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் என்னால் எடிட் பண்ணி போட முடியும் அப்படிங்கிறதுனால என்னால் ஃபோன்லையும் வந்து பேசி பேசி என்னால் கேட்டு இது பண்ண முடியல. இதில் வந்து என்ன வீடியோ நீங்கள் இன்னைக்கு பார்க்க போறீங்க அப்படின்னா வந்து எங்கள் அத்தை வீட்டில் வந்து இது வந்து மார்கழி மாதம். அதனால வந்து நாங்கள் வந்து டெய்லி காலையில் குளிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் அத்தை வந்து போவாங்க. என்னையும் கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. பட் இந்த பனியில் குளிச்சோம் அப்படின்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதுவும் போகிறது கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா டெய்லி காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு அவங்க வீட்டுல வந்து பூஜையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போய் எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. அந்த வீடியோ தான் இதுல வந்து பார்க்க போறீங்க. நான் 2 டேஸ் முன்னாடியே வந்து இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணிட்டேன். இன்னைக்கு தான் நான் வந்து இன்ட்ரோ எடுத்து இன்னைக்கு ஈவினிங் தான் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் ஆகும். தொடர்ந்து வந்து எங்க சேனலுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எங்க சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எதுவும் குறை நிறைகள் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இதுதான் வந்து எங்கள் அத்தை வீடு. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா வந்து டைம் பாருங்கள், 5:15க்கு தான் நாங்கள் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணேன் நான். செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. காலையிலே குளிச்சுட்டு அங்கே அத்தை வீட்டுக்கு போனோம். நாங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே நாங்கள் சொல்லியிருக்கோம், எப்போதுமே நாங்கள் எங்கே போனாலும் எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டு அது வந்து எங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு டச்சுங்க. அத்தை வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் எங்கே வேணாலும் நாங்கள் போவோம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அத்தை வந்து காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு கோலம் ஃபஸ்ட்டு போட்டாங்க. குளிச்சு முடிச்சுட்டு கோலம் ஃபஸ்ட்டு போட்டாங்க. இதுதான் எங்கள் ஊரோட வந்து வியூவு. இதுதான் வந்து எங்கள் தெரு, எங்கள் ஸ்ட்ரீட் வந்து இதுதான். அம்மன் கோயில் பக்கத்துலேயே தான் வந்து எங்கள் அத்தை வீடு இருக்குது. நாங்கள் வந்து கொஞ்சம் ஊர்லேருந்து கொஞ்சம் தள்ளி, அது தாத்தா பாட்டிங்களாம் அப்போ அவங்க தாத்தா காலத்துலேயே வந்து இடம் வாங்கிட்டு இந்த சைடு வந்ததுனால வந்து நாங்கள் வந்து இங்கே வந்துட்டோம். அந்த சைடு உட்காந்துருக்கிறது எங்கள் அம்மாச்சி 2 பேர். அவங்களும் அப்படி தான். எங்கள் அம்மாச்சி வந்து நான் இது நாள் வரையும் சின்னம்மாச்சி வந்து வீடியோவில் வந்து நான் காட்டினதில்லை. ஏன்னா வந்து இவ்வளோ நாள் எடுக்க முடியலை. நான் அடுத்தடுத்த வீடியோஸில் அவங்கள பற்றியும் நான் சொல்கிறேன். எங்கள் மாமா வந்து இப்போ தான் வந்து குளிக்க கிளம்பிட்டு இருக்காங்க. எங்கள் ஊரே பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் வந்து செம்ம வந்து ரொம்ப ஒரு பக்தியாக எல்லாருமே காலையில் எந்திரிச்சு குளித்து முடித்து கோலம்லாம் போட்டுட்டு எல்லாம் வந்து கோயிலுக்கு போவாங்க. ரொம்ப ஒரு பிளிஸ்ஃபுல் மார்னிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே அதுதான் பண்ணுவாங்க. அப்புறம் கோலத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விளக்கெல்லாம் வந்து வீட்டில் வந்து ஏற்றுவாங்க, வாசலில் விளக்கு ஏற்றுவாங்க. அதே மாதிரி தான் ஈவினிங்கும் அதே மாதிரி தான். ஈவினிங்கும் வந்து நல்லா வாசல் தெளித்து கோலம் போட்டு எல்லாம் பண்ணி விளக்கெல்லாம் வந்து ஈவினிங் டைமும் ஏற்றுவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் வந்து ரொம்ப வந்து எங்கள் ஊரே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து கோலத்தோட ஃபைனல் வியூ. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் போட்டாங்க. ஏன்னா லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் வந்து போட்டாங்க. கோலம் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் கோலத்தில் வந்து வைப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. எங்கள் அத்தை சூப்பராக கோலம் போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுதான் வந்து எங்கள் அத்தை வீடோட வந்து பூஜை ரூமு.
சூப்பராக நீட்டாக வச்சுருப்பாங்க. பூஜை ரூமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், செம்ம நீட்டாக வச்சுருப்பாங்க இவங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குளிச்சு முடிச்சுட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து விளக்கு ஏற்றுவாங்க. விளக்கு பொருத்திட்டு நம்ம வந்து மார்கழி மாதம் வந்து பஞ்சகாவிய விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கு இருக்குது. அது ஏற்றுனா வந்து ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து ஏற்றுனா அது வந்து மாட்டு சாணம் அந்த மாதிரி ஒரு சில பொருட்கள் வச்சு அது வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த பொருள் அந்த விளக்கு வந்து ஏற்றுனா வந்து ரொம்ப வீட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அத்தை வீட்டில் அது இல்லை. அதனால் வந்து எங்கள் அத்தை வந்து பத்தி வந்து காமிச்சு வீடு ஃபுல்லாக எல்லாம் வாசலில் எல்லாமே வந்து வீட்டில் ரொம்ப காலையிலே பாட்டெல்லாம் போட்டு சுப்ரபாதம் பாட்டெல்லாம் போட்டு காலையிலே எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அத்தை வந்து எல்லாமே பண்ணுவாங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த காலையில் போயிட்டு எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாம் பண்ணிவிட்டு கோயிலுக்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து போவோமா, செம்ம ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து தீபம்லாம் காமிச்சிட்டு எங்கள் அத்தை வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் ஊர் உங்களுக்கே தெரியும், நான் ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே காமிச்சிருக்கேன், pillaiyar கோயில் காமிச்சிருக்கேன். சென்டிமெண்ட்டாக எனக்கு வந்து இந்த pillaiyar கோயில் வந்து ரொம்ப பிடிக்குங்க, ரொம்ப பிடிக்கும். என்ன ஒரு நல்லது என்னோட லைஃப்லேயும் சரி எதுனாலும் சரி ஒரு நல்லது எனக்கு வந்து நான் ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி போகிறேன், நான் வந்து ஸ்கூலுக்கு எதுனாலும் வந்து இந்த pillaiyar கோயிலில் போய் நான் சாமி கும்பிட்டுட்டு தான் நான் வந்து வருவேன். அடுத்து நான் எந்த விஷயமா இருந்தாலும் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கையான ஒரு இந்த இடம் வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு போனனாலே ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைபாக சூப்பராக இருக்கும். எங்கள் அத்தை வந்து காலையில் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து pillaiyar சாமி தானே நம்ம கும்பிடுவோம் எப்போதும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையாருக்கு போயிட்டு அதுக்கு பிறகு இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதாவது வந்து எல்லாரும் ஏன்னா வந்து வீடியோ ஷூட் பண்ணுறதுனால வந்து அவங்களும் லேட்டாக தான் எந்திரிச்சாங்க. ஸோ லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி. எல்லாம் நான் எப்போதும் 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு இது பண்ணிடுவாங்க. இங்கே வந்து ஒரு அரச மரம் இருக்குது, வில்வ மரம் இருக்குது. அந்த இது வந்து வில்வ மரம், இங்கே தான் வந்து விளக்கு பொருத்தி சாமி கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அரச மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ராகு கேது சாமி இருக்குது, அதுக்கும் வந்து விளக்கு பொருத்தி வந்து சாமி கும்பிடுவாங்க. இது வந்து மாரியம்மன் கோயில். எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில் வந்து நான் வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்குங்க. 15 நாள் திருவிழா வந்து பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகிறது அப்படிங்கிறதுனால கோயில் வேலைகள் இது பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வந்து சாமி வந்து உயிர் பிடிச்சி அந்த பக்கத்தில் வந்து கோயில் பக்கத்துலேயே வந்து ஒரு கொட்டகை மாதிரி போட்டு பாலாலயம் பண்ணி அங்கே சாமி இது பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே தான் வந்து இப்போ நாங்கள் விளக்கு பொருத்தி சாமி கூட கும்பாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் தான் சாமி வந்துலாம் உள்ளே எடுத்து வச்சு எல்லாம் பண்ணுவாங்க. அங்கேயும் மாரியம்மன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா ராக்கம்மாள் சாமி, காத்தவராயன், கருப்பர், மாரியம்மன், இந்த மாதிரி முருகன், இந்த மாதிரி வந்து நிறைய சாமிகள் வந்து இருக்குது. இது வந்து மாரியம்மன் கோயில், மாரியம்மன் சாமி இந்த இடம் வந்து இங்கே வந்து சூடம் பொருத்தி விளக்கேத்தி சாமி கும்பிட்றாங்க. இது வந்து ராக்கம்மாள். எல்லா சாமியும் இது பண்ணி அங்கே வச்சிருக்கு. இது வந்து ஒவ்வொரு இடமா, இது வந்து ராக்கம்மாள் கோயில், இதுக்கு பக்கத்தில் வந்து காத்தவராயன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சாமி, அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த மாதிரி பண்ணி பண்ணி வச்சுருக்காங்க. சாமி வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துலலாம் போயிட்டு எங்கள் அத்தை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து சூடம் பொருத்தி சாமி கும்பிட்றாங்க. எங்கள் அத்தை மட்டும் இல்லைங்க, எங்கள் ஊரில் உள்ள எல்லாருமே அப்படி தான். எல்லார் வீட்லேயுமே உள்ள லேடிஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மார்கழி மாதம் காலையில் குளிச்சுட்டு சாமி கும்பிடுவாங்க. போயிட்டு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா pillaiyar கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து எங்கள் மாரியம்மன் கோயிலில் வந்து சாமி கும்பிடுவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே ரொம்ப வந்து பக்தியாக எல்லாருமே ரொம்ப பக்தியாக இருப்போம். சூப்பராக இருக்கும். அதை பாருங்கள், எங்கள் மாமா வந்து குளிச்சுட்டு இப்போ தான் வர்றாங்க. அவங்களும் வந்துட்டு அவங்களும் ரொம்ப எப்போதுமே அவங்க வந்து எங்கள் பக்கத்தில் தான், எங்கள் ஊர் பக்கத்தில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களும் காலையில் குளிச்சுட்டு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ பாருங்கள் மணி வந்து 6:30 ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து 5:15க்கு எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். 6:30 ஆயிடுச்சு. நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து எல்லாம் பண்ணிட்டு வரதுக்கு 6:30 ஆயிடுச்சு. ஏன்னா நான் தான் வீடியோ ஷூட் பண்ணேன், நான் இருக்க மாட்டேன் இந்த வீடியோவில். ஏன்னா வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வெளியில் போயிருந்தேன், சென்னை போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதனால வந்து என்னால் வந்து நான் தான் வீடியோ ஷூட் பண்ணனால வீடியோவில் வந்து இருக்க முடியலை. இது வந்து எங்கள் சின்னம்மாச்சி, எங்கள் அம்மாச்சியோட தங்கச்சி. இவங்க எங்கள் அம்மாச்சி மாதிரி தான் இவங்களும் ரொம்ப எங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க, டேக் கேர் பண்ணிப்பாங்க. சூப்பர் டைப்பு. நாங்கள் பாருங்கள் எல்லாம் வந்து காலையில் அப்படி தான் எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டு டீ அந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு டீ எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து எங்கள் அத்தை வீட்டில் வந்து கடலை உடைச்சாங்க. அதுவும் நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. இதுதான் எங்கள் அத்தை வீட்டு வெளியில் வாசல். சூப்பராக இருக்கும். எல்லாம் நாங்கள் பேசிட்டு செம்ம ஹாப்பியாக இருக்கும். இன்றைக்கி நாள் வந்து இப்படி தான் போணுச்சு. சூப்பராக ஹாப்பியாக போணுச்சுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்துட்டு இருக்கு. Until then bye.